ஒருவரிடம் கேட்டேன், உங்களுக்கு இது எத்தனையாவது பிறவி, மறுபடியும் நீங்கள் பிறப்பீர்களா என்று அவரிடம் கேட்டேன். அவர் ஒரு வயதானவர்தான், ஒரு 70 வயது கடந்தவர் தான், என்னை போன்றவர், கடவுள் நம்பிக்கை உள்ளவர், மறுபிறவி இருப்பதாக நம்புபவர். அவரிடம்தான் கேட்டேன், இது எத்தனையாவது பிறவி என்று. அவர் சொன்னார், எனக்கு அதை பற்றி தெரியாது, ஆனால் நீங்கள் நிச்சயமாக, அவர் சொல்கிறார், நான் மீண்டும் பிறப்பேன். புராணங்கள் அப்படி இருக்கிறது, இயேசுநாதர் மீண்டும் பிறந்தார் என்று அவர் சொன்னார். அப்படி என்றால் உங்களை நான் கொன்று விடுகிறேன், நீங்கள் மீண்டும் பிறந்து வருவீர்களா என்று நான் கொன்று விடட்டுமா என்றேன். ஐயோ, அதெல்லாம் செய்யாதே, அப்படி ஒரு நம்பிக்கை என்னிடம் இருக்கிறது, எல்லோரும் நம்பிக்கை இருக்கிறது. நான் இறந்துவிட்டால் எப்படி நான் வருவேன் எனக்கு தெரியாதே, நான் எந்த ரூபத்தில் வருவேன், எங்கிருந்து வருவேன், எந்த ஊரிலிருந்து வருவேன், எந்த நாட்டிலிருந்து வருவேன், மனிதனாக வருவானா, குரங்காக வருவானா, அல்லது எரும மாடா வருவானா, நாயா வருவானா, பன்றியா வருவானா, எப்படி வருவேன் எனக்கு தெரியாத, எனக்கு எந்த விலங்குமே பேசியது இல்லையே, அப்போ எப்படி நான் மறுபடியும் மீண்டும் பிறந்து வந்ததாக எப்படி சொல்ல முடியும்? இல்லை இல்லை, நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன், ரெண்டு பேருக்கும் ஒரே வயது தானே, நான் இப்பொழுது ஆரோக்கியமாக இருக்கிறேன், உங்களை நான் கொன்று விடுகிறேன், இல்லை என்றால் நீங்கள் வெகு விரைவில் ஒருவேளை நீங்கள் இறந்து விட்டால் அப்பொழுது நான் உங்களுக்காக காத்திருப்பேன். வந்து நீங்கள் சொல்ல வேண்டும், உங்கள் பெயர் என்ன, உங்கள் பெயர் வந்து அர்ஜுனன் இல்லவா, திரும்பி நான் தான் அர்ஜுனன் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீர்கள்? சென்னையிலே திருவிக்கா நகரில் பிறந்தீர்கள், சரிதானே? அப்படி என்றால் திரும்பி அதே இடத்தில் வந்து, அல்லது வேறு இடத்தில் நீங்கள் பிறந்தாலும் அங்கிருந்து வந்து நான் இந்த இடத்தில் இறந்தேன், திரும்பி நான் உயிரோடு வந்துள்ளேன் என்று என்னிடம் நீங்கள் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் மீண்டும் பிறந்து வந்ததாக நான் நம்புவேன் என்றேன். பார்க்கலாம், ஒருவேளை நிச்சயமாக நான் நம்புகிறேன், நிச்சயமாக நான் பிறந்து வருவேன், வந்து உங்களிடமே நான் சொல்வேன் என்று சொல்லி அவர் போய்விட்டார். அவர் எப்பொழுது இறப்பது, எப்பொழுது திரும்பி என்னிடம் சொல்வது, நான் இருப்பேனா அல்லது நான் மரணித்து விடுவேனா என்று எனக்கே தெரியாது. இப்படி பொதுவாக சொல்வதுதான், அப்படி சொல்லி மக்களை ஏமாற்றுவதுதான். நீ அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, இதை செய், அதை செய், கடவுள் வரம் தருவார், பிள்ளை வரம் தருவார், செல்வத்தை தருவார், எல்லாவற்றையும் தருவார் என்று இவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதனால் அதிலிருந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இருந்தாலும் அது நடக்காது என்பதுதான் உறுதி.
கடவுளை நம்புபவன் மீண்டும் பிறந்து வருவான் என்பது அது ஒரு நம்பிக்கைதான். எல்லா நம்பிக்கையும் உண்மையாகுவதில்லை. பல நம்பிக்கைகள் பொய்த்து போய்விடும், அவ்வளவுதான். ஒருவன் சொன்னானாம், எப்பொழுது அந்த கடல் அலை நின்று விடுகிறதோ அப்பொழுது நான் போய் குளிப்பேன் என்று. அது போலத்தான் இந்த கதையும் இருக்கிறது. எப்பொழுது கடல் அலை நிற்பது, இவன் போய் எப்பொழுது குளிப்பது, அந்த இதுதான், அந்த கதைதான் இந்த மறுபிறவி என்பதும். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு முறை பிறந்தவன் மீண்டும் பிறக்க மாட்டான். இது யார் சொன்னார்? கௌதம புத்தர் சொன்னார். அந்த கொள்கையை நான் பின்பற்றுவதால் அதை உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக என்னால் அதை சொல்ல முடியும். எனவே இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. உங்கள் நம்பிக்கை உங்களுடையது, எனது நம்பிக்கை என்னுடையது. இதோ பைரவர் ஒருத்தர் நிற்கிறார். இது பைரவர் என்று சொல்வார்கள். நாயை நன்றியுள்ள நாய் என்பார்கள். கடித்தும் குதறும், சாப்பிட்டால் வாலாட்டும், இல்லை என்றால் அது ஓடிவிடும்.